நம்மளுடைய அந்த மனையோட சவுத் வெஸ்ட் கார்னர் இருக்குல்ல, அதாவது தென்மேற்கு பகுதி, நம்ம கன்னிமூலை அப்படியெல்லாம் சொல்லுவோம். அங்கே ஒரு கயிறை வந்து ஒரு ஆள் அங்கே நீங்கள் பிடிச்சிக்கலாம். கரெக்டாக அந்த கார்னரில் அதில் நீங்கள் வந்து பிடிக்கணும். பிடிச்சிட்டு அந்த கயிறோட மறுபகுதி எங்கே வரணும்னா வடகிழக்கு பகுதி, அதாவது நார்த் ஈஸ்ட், நம்ம ஈசானிய மூலைன்னு சொல்கிறோம்ல, நம்ம மனையோட அந்த வடகிழக்கு பகுதியில் அந்த கயிறை வந்து பிடிக்கணும். ஒரு ஆள் அங்கே, ஒரு ஆள் இங்கே, அந்த மாதிரி ரெண்டு பேர் ரெண்டு பேர் சைடில் வந்து கரெக்டாக அந்த நம்ம வந்து அப்படி பிடிச்சி அப்படி பார்த்துக்கணும். அதில் எதுக்காக மெயினாக இதை பிடிக்க சொல்கிறோம் அப்படின்னா, கரெக்டாக அந்த கயிறு வருது பாருங்க, அந்த கயிறுக்கு மேலே நம்மளுடைய போர் அல்லது கிணறு வந்து வரக்கூடாது. அதனால தான் அதை வந்து பிடிக்க சொல்கிறது. அங்கேருந்து இங்கே வர அந்த மாதிரி நம்ம வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா கயிறுக்கு அந்த பகுதி அல்லது இந்த பகுதியில் உங்களுடைய கிணறு அல்லது போர்வெல் வந்து வச்சுக்கலாம். காலி மனையில் நம்ம இந்த மாதிரி தான் பார்ப்போம். இதுக்கு கூட இன்னொரு விஷயம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா உத்தமமாக இருக்கும். அதாவது இப்போ நமக்கே தெரியும் நம்ம பிளாட்டில் நம்ம எப்படி வந்து வீடு கட்டுவோம் அப்படிங்கிற ஒரு பிளான் வந்து இருக்கும். ஸோ வந்து எவ்வளோ எந்த எல்கைக்குள்ளே கட்டுறோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும்ல. ஸோ அந்த இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டோட கணக்கு பண்ணி அந்த வீட்டோட வடகிழக்கு பகுதி, அந்த வீட்டுக்கு ஒரு நார்த் ஈஸ்ட் கார்னர்.